இனிப்பில் கசப்பு. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஜே. வாங்க இனிப்பில் கசப்பு கதைக்குள்ள போகலாம். ராமசாமி தன் மூன்று ஆண் குழந்தைகளையும் ஒன்று போலத்தான் வளர்த்தார். ஆனால் அவர்கள்தான் ஒன்று போல வளரவில்லை. மூத்தவர்கள் இருவரும் நன்றாக படித்து நல்ல வேலையில் அமர்ந்து விட்டார்கள். மூன்றாவது பையன் மட்டும் எவ்வளவு உற்சாகப்படுத்தினாலும் எதிலும் சிரத்தை காட்டவில்லை. படிப்பிலும் சரி, மற்ற விஷயங்களிலும் சரி, எல்லாவற்றிலுமே ரொம்ப ஸ்லோ. அவன் பிறந்ததே வேடிக்கைதான். ராமசாமிக்கு பெண் குழந்தைகள் மீது அலாதி பிரியம். விவரம் புரிய ஆரம்பத்திலிருந்தே தனக்கு பிறக்கும் பெண் குழந்தை எப்படி இருக்கும் என்று கனவில் மிதப்பா. அதற்கு மூல காரணம் அவரின் தாய் என்றே கூற வேண்டும். எத்தனை ஆண் குழந்தை பிறந்தாலும் நாம கண்ணை மூடின பிறகு விழுந்தடித்து அழ ஒரு பெண் குழந்தை வேண்டும் என்பார் அவர். அது ராமசாமியின் மனதிலும் ஆழமாக பதிந்துவிட்டது. அதனால் தான் இரண்டு ஆண் குழந்தைகள் பிறந்த பிறகும் அவர் மனைவி மூன்றாவது கர்ப்பத்தை மறுத்த போதும் பிடிவாதமாக மூன்றாவது குழந்தை வேண்டும் என்று ஒற்றை காலில் நின்றார். மூன்றாவது குழந்தை பெண்தான் என்று ஏகமாக நம்பினார். ஆண் பெண் பிறப்பதெல்லாம் மனிதர்கள் கையிலாய் இருக்கிறது, மகேசன் அல்லவா தீர்மானிக்கிறான். ராமசாமியின் ஆசைக்கு எதிராக மூன்றாவது குழந்தையும் ஆணாகவே பிறக்க ராமசாமி அதிர்ந்து போனார். அவர் அதிர்ச்சிக்கு இன்னொரு காரணமும் இருந்தது. மூன்றாவது குழந்தை பிறந்த மூன்றாம் நாளை எதிர்பாராத விதமாக அவர் மனைவி இறந்து போக குடும்பத்தின் முழு பொறுப்பும் அவர் தலையில் இறங்கியது. எதற்கோ ஆசைப்பட்டு எதையோ அடைந்ததைப் போல அவர் தன் விதியை நொந்தபடி வினையாற்ற முடிவு செய்தார். அரசாங்க உத்தியோகம், நிலையான வருமானம், கை குழந்தையை பார்த்து கொள்ள வயதான தாய், சஞ்சலப்படாத மனசு, இவையெல்லாம் இருந்ததனால் வாழ்க்கை சக்கரம் சங்கடமின்றி சுழன்றது. தந்தை மட்டுமல்லாது மூன்று குழந்தைகளுக்கும் தாயுமாக இருந்து கண்ணும் கருத்துமாக அவர்களை வளர்த்தார். நண்பர்கள் மத்தியில் தாயுமானவர் ஆனார். நெருங்கிய நண்பர்கள் சிலர் அவருக்காக வருத்தப்பட்டு அவர்கள் ஆதங்கத்தை அவரிடம் வெளிப்படையாகவே தெரிவிக்கும் போது மிகவும் பண்பட்டவராக அவர் கூறுவார், என்னப்பா நீங்க எனக்கு பிறந்திருந்தா கூட ஒரு மகள் தான் கிடைச்சிருப்பா. இப்ப எனக்கு மூணு மகள்கள். என்ன ஒரு சின்ன பிரச்சனை, பையன்களுக்கு கல்யாண வயசு வர்ற வரைக்கும் காத்திருக்கணும். அப்புறம்தான் அந்த மகள்கள் மருமகள்கள் போல என் வீட்டுக்கு வருவாங்க. எல்லாத்துக்கும் கொடுத்து வச்சிருக்கணும். அப்படி அவர் கூறுகையில் பெண் வைத்திருக்கிற நண்பர்கள் எல்லாம் பேசாம நம்ம பெண்ணை இவர் பையனுக்கே கட்டி வச்சுட்டா பிரச்சனையே இல்லாம அதுங்க வாழ்க்கை கழிஞ்சிடுமே என்று ஆசைப்படுவார்கள். ஆனால் அதற்கும் ஒரு முடிவு செய்து வைத்திருந்தார். எந்த காரணம் கொண்டும் இரத்த சொந்தத்திலோ அல்லது தெரிந்தவர்கள், நண்பர்கள், பழவியர்கள் வீடுகளிலோ சம்பந்தம் வைத்துக் கொள்வதில்லை என்பதில் உறுதியாக இருந்தார்.
அதற்கு காரணமும் உண்டு. அவரின் நெருங்கிய அலுவலக நண்பர் தன் இரண்டு பெண் குழந்தைகளையும் அக்கா மற்றும் தங்கச்சி பையன்களுக்கு கொடுத்துவிட்டு அவர் பட்ட பாடு இருக்கிறதே, நரக வேதனையைத்தான் அனுபவித்தார். அவர் பட்ட கஷ்டத்தில் பாதியை நெருங்கிய நண்பர் என்ற முறையில் ராமசாமியும் அனுபவித்ததாலேயே இந்த முடிவை எடுத்தார். மணல் கடிகாரமோ குவாட்ஸ் கடிகாரமோ நேரம் என்னவோ எப்பொழுதும் ஒரு போலத்தான் கழிகிறது. விஞ்ஞானம் சாதனங்களில் வேண்டுமானால் புதுமையை போத்தி இருக்கலாம், காலம் கழிவதில் அல்ல. அப்பொழுதும் இப்பொழுதும் ஏன் எப்பொழுதுமே ஒரு நாளைக்கு இருபத்தி நான்கு மணி நேரம்தான். அதில் ராமசாமியை போல் உழைப்பவர்கள் வெற்றி பெறுவதும் சோம்பேறிகள் தோற்று போவதும் சகஜம்தானே. மூத்தவன் என்ஜினியர் ஆகி கை நிறைய சம்பாதிக்க ஆரம்பித்ததும் அவனுக்கு தகுந்தாற்போல் ஒரு பெண்ணை பார்த்து கல்யாணத்தை முடித்து வைத்தான். அந்த பெண்ணும் எம்பிஏ முடித்திருந்ததனால் இருவரும் சம்பாதித்து வீடு, கார் என்று நல்ல வாழ்க்கை அமைத்துக் கொண்டார்கள். இரண்டாம் அவன் கம்ப்யூட்டர் படித்ததனால் அவன் வாழ்வு சிரமமின்றி கழிகிறது. அவன் மனைவி பட்டதாரி என்றாலும் அவளின் பெற்றோருக்கு அவள் ஒரே பெண் என்பதால் வேலைக்கெல்லாம் செல்லவில்லை. நகரின் முக்கிய பகுதியில் அவர்கள் வீடு என்பதால் வீடு கட்டும் தொல்லை அவனுக்கு இல்லாமலே சொந்த வீடு கிடைத்து போனதால் அவன் வாழ்வும் திருப்திகரமாகவே போகிறது. மூன்றாவது பையன் மூன்றாவது நாளே தாயை விளங்கியவன். பாட்டியின் அரவணைப்பில் வளர்ந்தவன். எவ்வளவோ செல்லமாக வளர்த்தும் எதிர்பார்த்தபடி தேரவில்லை. படிப்பு அவனுக்கு எட்டிக்காயாக கசந்தது. பிளஸ் டூக்கு மேல் அவனுக்கு அதிர்ஷ்டம் இல்லாமல் போனது. அதற்குள்ளாகவே பல சர்க்கிள்கள். நண்பர்கள் உதவியால் அவனுக்கு ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் சூப்பர்வைசர் வேலையை மிகுந்த சிரமத்திற்கு பிறகு ஏற்பாடு செய்து கொடுத்தார் ராமசாமி. படிப்பில் தான் அவன் பின்தங்கியிருந்தான் ஒழிய பாக்கி விஷயங்களில் அவன் சுறுசுறுப்பு. ஆறே மாதத்தில் அங்கு வேலை பார்த்த சேல்ஸ் கேஸை கைப்பிடித்தான். ராமசாமி தன் ஆற்றாமையை வெளியில் காட்டிக்கொள்ளாமல் அவன் செய்கைகளை ஏற்றுக்கொண்டான். மூன்று பிள்ளைகளும் குடும்பமாகி போனதில் அவருக்கு சந்தோஷம் என்றாலும் மூன்றாம் அவன் மீது மட்டும் அவருக்கு பிரியமும் வாஞ்சையும் அதிகம். சிறுவயது முதலே தாய் இல்லாமல் வளர்ந்தவன். அவன் எதிர்பார்த்தபடி முன்னேறாதவன். பொருளாதாரத்தில் ரொம்பவும் பின்தங்கியவன். அண்ணன்கள் இருவரும் பொருளாதாரத்தில் முன்னேறியிருந்தாலும் தாங்கள் சொன்ன எதையும் தம்பி கேட்பதில்லை என்ற காரணத்தால் அவர்கள் இருவரும் அவனை கண்டு கொள்வதில்லை. அவனை மட்டுமல்ல, ராமசாமியையும் தான். அவன் இப்படி ஆனதற்கு காரணம் தங்கள் அப்பா ராமசாமியின் செல்லந்தான் என்பது அவர்களின் கணிப்பு. அவர்களின் எண்ணத்தை ராமசாமியும் அறிவார். ஆனாலும் அவருடைய தனி ஆற்றலே எதையும் பிரச்சனை ஏற்படாமல் பார்த்து கொள்வதுதான். ஒரு வருடத்தில் ஒவ்வொரு பிள்ளை வீட்டிலும் நான்கு மாதங்கள் தங்குவதென அவராகவே ஒரு முடிவை எடுத்து அதனை செயல்படுத்தியும் வந்தார். பிள்ளைகளும் அதற்கு உடன்பட்டார்கள். மருமகள்களை தன் மகள் போலவே பாவித்து வந்ததால் எந்த மருமகளும் அவர் செயல்களுக்கு ஆட்சேபனை தெரிவித்ததில்லை. எந்த மகன் வீட்டில் தங்கினாலும் அவரால் முடிந்த உதவிகளை குறைவின்றி செய்வார். வருகின்ற பென்ஷன் பணத்தை எந்த மருமகள் வீட்டில் இருக்கிறாரோ அந்த மருமகளின் கையில் கொடுத்து விடுவான். வேண்டாம் என்று அவர்கள் மறுத்தாலும் விட மாட்டா. அவர்களின் குடும்ப விஷயங்களில் அனாவசியமாக தலையிட மாட்டா. எல்லோருக்கும் ஆறுதலாக இருக்க தவறவும் மாட்டா.
காலம் யாருக்கும் எதற்கும் காத்திருக்காமல் போய்கொண்டே இருந்தது. ராமசாமி மூன்றாவது பையன் வீட்டிற்கு வந்து நேற்றோடு நான்கு மாதங்கள் முடிந்துவிட்டன. மருமகள் ரொம்பவும் புத்திசாலி. ஆனால் என்னவோ தெரியவில்லை, தரித்திரம் மட்டும் அவர்களை விட்டு நீங்கவில்லை. எப்பொழுதும் பண பற்றாக்குறைதான். இன்று காலை அவர் மூத்த பையன் வீட்டிற்கு புறப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் புறப்படவில்லை. ராமசாமிக்கு சிறிய வயதிலிருந்தே ஒரு பழக்கம் உண்டு. மற்ற நேரங்களில் எப்படியோ காலை டிஃபனுக்கு பிறகு ஒரு டீ கட்டாயமாக குடிக்க வேண்டும். இது எல்லா மருமகள்களுக்கும் நன்றாகவே தெரியும். சர்க்கரை வியாதி வந்த பிறகு சர்க்கரையை மட்டும் நிறுத்தி கொண்டார் ஒழிய டீயை நிறுத்தவில்லை. டீயை எதிர்பார்த்து காத்திருந்தார். இன்று சற்றே தாமதமானது. பின்னர் தான் வந்தது. இளஞ்சூடாக ஆற்றி வாயில் ஊற்றியவே அதிர்ந்தார். டீ இனிப்புடன் இருந்தது. ஒருவேளை சம்மந்திக்கு போட்ட டீயை மாற்றி தனக்கு கொடுத்திருக்கலாம் என்று நினைத்தவராய் இதனை பெருசு பண்ண வேண்டாம் என்று எண்ணியவராய் குடித்து முடித்தார். நீண்ட நாட்களுக்கு பிறகு இனிப்பான டீ குடித்த காரணத்தால் மனதில் சிறிதான மகிழ்ச்சி இழையோடிற்று. அதே சமயம் மருமகள் இப்படி கவனிக்காமல் விட்டு விடமாட்டாளே, என்ன காரணம் என்று மனது ஏதேதோ கணக்கு போட ஆரம்பித்தது. அடுத்த நாளும் இனிப்பான டீயே வந்தது. மருமகளுக்கு உடம்புக்கு ஏதும் ஆகிவிட்டதோ பயந்தவராய் மருமகளை அவள் அறியாமல் நோக்கினான். நன்றாக இருப்பதாகவே பட்டது. சரி, நாளைக்கு என்னவாகிறது என்று பார்க்கலாம். மூன்றாவது நாளும் டீயில் இனிப்பு என்று சற்று அதிகமாகவே போடப்பட்டிருந்தது. அவருக்கு நன்றாகவே புரிந்துவிட்டது. உடனடியாக முதல் மகன் வீட்டுக்கு செல்வதென முடிவெடுத்தான். போகும் முன் வங்கிக்கு சென்றான். அதனை ஊர்ஜிதப்படுத்தி கொண்டான். பின்னர் ஒரு கடிதத்தை மூன்றாவது மருமகளுக்கு எழுதினான். அன்புள்ள மருமகளே, நீ புத்திசாலி என்பதில் எனக்கு என்றுமே சந்தேகம் வந்தது கிடையாது. மூன்று நாட்களாக டீயில் இனிப்பை போட்டு நான் புறப்பட வேண்டிய நேரம் வந்ததும் புறப்படாததால் உனக்கு ஏற்பட்ட மனக்கசப்பை வெளிக்காட்டி விட்டாய். எப்பொழுதோ வந்திருக்க வேண்டிய அரியர் பணம் இப்பொழுதுதான் வந்தது. ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கானது. அதற்கென செக் எழுதி உன் அக்கௌண்டில் கட்டியிருந்தேன். நேற்று வரை செக் கிளியர் ஆகவில்லை. இன்றுதான் அது கிளியர் ஆனது. உன் கணவனிடம் கூட காலையில் சொல்லிக் கொள்ளவில்லை. மாலை வந்து அவன் சத்தம் போடக்கூடும். நீயும் எதை காட்டிக்கொள்ளாதே. இது நம் இருவருக்கும் மட்டும் தெரிந்ததாக இருக்கட்டும். அப்பா மகளுக்கு ஒளிவு மறைவு ஏனம்மா? நீ என்னிடம் ஏன் மாமா நீங்கள் இன்னும் புறப்படவில்லை என்று நேரடியாகவே கேட்டிருக்கலாமே. சரிவிடு, நான் எப்பொழுதும் உனக்கு துணையாக இருப்பேனே தவிர சுமையாக இருக்க மாட்டேன் அம்மா. கடிதத்தை படிக்க முடியாமல் அவள் கண்ணீர் தடைபோட அவள் தன்னையும் மறந்து அப்பா என்று கேவினான். ராமசாமி ஏறிய பஸ் அந்த ஊர் எல்லையை தாண்டி ஓடிக்கொண்டிருந்தது. Thank you. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.